இப்போ நாங்கள் கேகேஎஸ் பிரதான வீதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரதான வீதி ஓரமாக இருக்கிற உப்புமட பிள்ளையார் கோவிலை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கேகேஎஸ் பிரதான வீதியிலிருந்து முந்நூறு மீட்டர் தூரத்தில் அந்த காணி விற்பனைக்காக இருக்குது. அதாவது ரயில்வே ஸ்டேஷன் பக்கமாக போக வேணும். கோண்டாவில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கமாக போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த காணி பிரதான வீதியில் இருநூறு மீட்டரும் கிளை வீதியில் நூறு மீட்டரும் போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு நாங்கள் போய்க்கொள்ள முடியும். இப்போ நாங்கள் அந்த காணிக்கு போகிற வீதியை நாங்கள் முழுமையாக பார்ப்போம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நாங்கள் நிற்கிற இடத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் நிற்கிறோம். கோண்டாவில் பகுதியில் எங்கே அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் கோண்டாவில் கே கே எஸ் பிரதான வீதியிலிருந்து உப்புமடை சந்தி, அதாவது பிரதான வீதியில இருக்கிற உப்புமடை சந்தியிலிருந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கமாக நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு இருநூறு மீட்டர் வந்தீங்கன்னா பிரதான வீதியிலிருந்து ஒரு நூறு மீட்டர் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு வந்து கொள்ள முடியும். மொத்தமான காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒன்றரை பரப்பு காணி விற்பனைக்காக வந்திருக்குது. அந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தை நாங்கள் பார்ப்போம்.
இந்த காணி அமைஞ்சிருக்கிற பகுதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாக தான் இருக்குது. யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த ஒன்றரை பரப்பு காணின்ற லொக்கேஷனை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இந்த காணின்ற கூகுள் லொக்கேஷன் இணைக்கப்பட்டிருக்குது. நீங்கள் தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் மேப்பில் இந்த காணி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்து கொள்ள முடியும். இந்த காணின்ற ரோன் வீடியோ இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கே தெரியும், இது வீடு கட்டக்கூடிய பகுதி. இந்த வீட்டு இந்த காணியை சுற்றி வீடுகள் எல்லாம் இருக்குது. வீடு கட்டக்கூடிய பகுதிக்கான் வருது. கோண்டாவில் ரயில்வே ஸ்டேஷனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த காணியிலிருந்து கேகேஎஸ் பிரதான வீதியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த ஒன்றரை பரப்பு காணின்ற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமான விலை ஒரு கோடி முப்பது லட்சம் சொல்கிறாங்க. யாராவது வேண்ட விரும்பினீங்கள் அப்படின்னு சொன்னால் கீழே தென் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பர், இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காணியை நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும்.
இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படி என்று சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகளை நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. நார்மல் கால் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ இந்த இலக்கத்தினூடாக தொடர்பு கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த unka nanban யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற காணிகள் வீடுகளை ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் நீங்களோ இல்லை துறை சார்ந்த சட்டத்தரணி ஊடாகவோ சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கல் சிரத்தைக்கு அவதானமாக இருங்க. இது பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த காணி சம்பந்தப்பட்ட ரோன் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.